Hello friends, welcome back to my channel. நான் தான் உங்கள் DELHI_TAMIL_PONNU. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மூணாவது சனிக்கிழமை. நாங்கள் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா டெல்லியில் இருக்கிற ஆர்கேபுரம் செக்டர் மூணில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு தான் கிளம்பியாச்சு. எங்கள் ஃபேமிலி, நாத்தனார் ஃபேமிலி எல்லாருமே நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ இப்போ நாங்கள் கோயிலுக்கு ரீச் ஆக போகிறோம். ஸோ வாங்க கோயிலில் பார்க்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் வந்து கோயிலுக்கு வந்துட்டோம். இங்கே வெளியே பாருங்கள் கூட்டம். இன்றைக்கி மூணாவது சனிக்கிழமைங்கிறதுனால ரொம்ப அதிகமாகவே கூட்டம் இருந்தது. நான் வந்து கூட்டம் இருக்கும்போது நான் அந்த வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா ரொம்ப அதிகமாக இருந்தது. அதனால் ஃபோன் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் பேக்குள்ளே வச்சுட்டேன். ஸோ கூட்டத்தில் வந்து நான் ஃபோன் எதுவுமே எடுக்கலை. ரொம்ப கூட்டமாக இருந்ததுங்க. அது மூணாவது சனிக்கிழமைங்கிறதுனால ரொம்ப அதிகமாக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் தரிசனம்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வெளியெல்லாம் சாமி கும்பிட்டுருந்தோம். என் சின்ன பையனை எப்படி பாருங்கள் சாமி கும்பிட்றான்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே விழுந்து விழுந்து கும்பிட்றாங்க. அதுக்கப்புறம் கோயிலில் வந்து நிறையா பேர் பார்த்தோம். ஃப்ரெண்ட்ஸும் சரி ரிலேட்டிவ்ஸும் சரி நிறையா பேரை நாங்கள் பார்த்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கே பின்னாடி இருந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும், இந்த சைடு கூட்டம் கம்மி. நாங்கள் காலையில் அந்த அந்த நேரத்தில் வரும்போது ரொம்ப கூட்டமாக இருந்ததுங்க. நிற்க கூட இடம் இல்லை. அதுவும் இல்லாமல் தர்ஷ அர்ச்சனை பண்ணுறதுக்கே அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் வெயிட் பண்ணி பண்ணிவிட்டு அப்புறம் எல்லாம் சாமி கும்பிட்டு, இது பாருங்கள் துளசி செடி, இதையும் நாங்கள் சுற்றி வந்தோம். அதுக்கப்புறம் எல்லோரும் ச சாமி கும்பிட்டு சரி கிளம்பணும். ஏன்னா ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயுமே சாமி கும்பிட்றோம், புரட்டாசி மூணாவது சனிக்கிழமை. ஸோ நம்ம இது எல்லாமே பார்த்துட்டு சாமி கும்பிட்டு கிளம்பணும். அதுக்கப்புறம் எல்லோரும் கோயிலில் நிறையா பேர் இருந்தாங்க, தெரிஞ்சவங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸு ரொம்ப பேர் இருந்தாங்க. பாருங்கள், நீங்களே பாருங்கள், கூட்டம் இன்னுமே பாருங்களேன் வந்துக்கிட்டே இருக்காங்க. கோயில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணிக்குள்ளே கோயில் வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம அர்ச்சனை தரிசனம் பண்ண வேண்டியதுதான். அதுக்கப்புறம் எங்கள் மாமா ஃபேமிலி எல்லாருமே வந்திருந்தாங்க. மாமா, அத்தை, அத்தை பையன், அப்புறம் அத்தை மாமா பொண்ணுன்னு எல்லாருமே, அவங்களோட அத்தை மாமா மாமனார் மாமியார்னு எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லாருக்கும் ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்போ வந்து வீட்டுக்கு வந்து நாங்கள் எல்லாமே வேலை முடிச்சுட்டு சமையல் எல்லாமே பண்ணியாச்சு. பிரசாதம் பண்ணணும் எல்லாமே பண்ணி முடிச்சிட்டுக்கப்புறம் பூசாரி வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்தார். சாமி ப கும்பிட்றதுக்காக பூசாரி கூப்பிட்ருந்தோம். அவர் வந்தார். அவர் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க எல்லாருமே பொட்டு வைக்கணும், நாமம் போடணும்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து இவங்க என்னோடய ஃப்ரெண்டு வினி, டெல்லி தமிழச்சி. இவங்களுக்கு நான் நாமம் போட்டுட்டு இருக்கும்போது நல்லா பண்ணலை அப்படின்னு சொன்னதுனால, எனக்கு நாமம் போட வரல அப்படின்னு சொன்னதுனால நீங்களே போடுங்க அப்படின்னு இந்த இவங்க வந்து என் நாத்தனார். ஸோ இவங்கக்கிட்ட நான் கொடுத்துட்டேன், நீங்களே போடுங்கம்மா அப்படின்னு. இவங்க எல்லாருக்குமே நாமம் போட்டுகிட்டே இருந்தாங்க. இந்த பாருங்க, அவங்களுக்கு போட்டதுக்கப்புறம் நானும் லாஸ்ட்டாக நாமம் போட்டுட்டேன். எனக்கு எனக்குமே நாமம் போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தார் அவரை பூசாரி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க தான் எங்கள் வீட்டு குட்டீஸ், என் நாத்தனார் பையன். நாம பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக போட்டிருக்கா, பார்க்கவே க்யூட்டாக இருக்கா.
இவர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கீழே எல்லாமே சாமிக்கு நாங்கள் ச ப சாப்பாடெல்லாம் பண்ணியிருந்தோம். பிரசாத சாப்பாடு எல்லாமே கீழே இலையில போட்டு எல்லாமே பூ பழம் எல்லாமே வச்சு அவர் வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிடலாம். ஏன்னா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மூணு பேர் இல்லைன்னா அஞ்சு பேர் வந்து பார்த்திங்கன்னா விரதம் இருக்கணும். ஸோ எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா என் நாத்தனார், என் என்னோடய வீட்டுக்காரரு, அப்புறம் நாத்தனாரோட மாமியார், இவங்க மூணு பேரும் தான் ஃபாஸ்ட்டாக இருந்தாங்க. ஐ மீன் விரதம் விரதம் இருந்தாங்க. ஸோ இது சாமி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க விரதம் விடுவாங்க, அந்த விரதம் சாப்பாடு சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ எல்லாருமே சாமி கும்பிட்றதுக்கு எல்லோரும் எல்லாமே ரெடி ஆகிடுச்சி. ஸோ நாங்களும் இப்போ சாமி கும்பிட்றோம். அவர் வந்து பூசாரி வந்து எல்லாமே பண்ணிகிட்ருக்காரு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிடும்போது இந்த மாதிரி ஒரு பிளே தட்டை எடுத்து அந்த பிளேட் எடுத்துகிட்டு அதில் வந்து தட்டுவோம். அந்த சத்தம் வரணும், அந்த இது சத்தம் வரணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா எங்கள் ரிவாஜ் எங்களோடது வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் பண்ணுவோம். பெருமாள் கும்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் பண்ணுவோம். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இலை போட்டிருந்தாங்கல்ல, அந்த மூணு இலை போடுவாங்க. ஒரு இலை வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா விரதம் இருந்தவங்களுக்கு கொடுப்போம். அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மாடுக்கு இந்த மாதிரி வைப்பாங்களாமா, அதனால மூணு இலை போடுவாங்க. ஸோ இன்னொரு இலையில இருந்த எல்லா சாப்பாடுமே எல்லாமே மிக்ஸ் பண்ணுவோம். நாங்கள் என்னென்ன சாப்பாடு பண்ணியிருந்தோமோ அதெல்லாமே மிக்ஸ் பண்ணி வாழைப்பழத்தை அது மிக்ஸ் பண்ணி அப்புறம் விரதம் இருந்தவங்களுக்கு கொடுப்போம். அவங்க வந்து வாங்கிட்டு கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிடுவாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. இந்த வருஷம் ரொம்ப நல்லா சூப்பராக எல்லாமே பெருமாள் கும்பிட்டாச்சு. ஸோ ஸோ நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்லி நானும் என் ஹஸ்பண்டும் சாமிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூசாரிக்கும் லேட் ஆயிடுச்சு. அவர் வேறு இடத்த இடத்துக்கு போகணும், சாமி கும்பிட்றதுக்கு கூப்பிட்ருக்காங்க. ஸோ அங்கேயும் போகணுன்னு சொன்னதுனால அவர்கிட்டயும் நாங்கள் ஆசீர்வாதம் பெற்றோம். அவர் மேலே பூ போட்டார் எங்கள் எல்லாருக்குமே. நாத்தனார் ஃபேமிலி, நாத்தனாரும் அவங்க ஹஸ்பண்டுமே அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவரும் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி சாப்பாடு போடலான்னு சொல்லி நாங்களும் வந்துட்டோம். ஏன்னா விரதம் இருந்தவங்களுக்கு சாப்பிடணும், காலையிலேருந்து விரதமாக இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு சாப்பாடு போடலாம் அப்படின்னு, எல்லா வந்தவங்களுக்குமே சாப்பாடு போடலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து கிச்சனுக்குள்ளே வந்துட்டேன். இதுதாங்க நாங்கள் இப்போ நானும் என் நாத்தனாரும் சேர்ந்து பண்ண சாப்பாடு. ஒரு ஏழு விதமாக நாங்கள் சாப்பாடு பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் எல்லாருமே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் சூப்பராக உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். பாய்ஸ் எல்லாம் ஒரு சைடு, கேர்ள்ஸ் எல்லாம் ஒரு சைடு உட்காந்து பேசி ரொம்ப ரகளை பண்ணிகிட்டு இருந்தோம் நாங்கள். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் சுடிதார் போடுறவங்க என்னோடய ஃப்ரெண்ட் மனிஷா. அங்கே navy colour navy blue suit போடுறவங்க என்னோடய ஃப்ரெண்ட் மனிஷா. இவங்க பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்தாங்க. ஏன்னா இதுக்கு வேறு இடத்துக்கு போயிருந்தாங்க பூஜைக்கு. ஸோ அங்கே போயிட்டு வந்தாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்தது. ரொம்ப நாங்கள் எல்லாம் ஃபன் பண்ணோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இந்த மாதிரி. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்ன மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.